உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 11. தன்னை யாரோ அடித்ததும் வேகமாக திரும்பியவன் அங்கே தேன்மொழி கோபத்தின் பத்திரகாளியாய் நிற்பதை கண்டான். இந்த காலத்து பொண்ணுங்க எல்லாம் நீ அடிச்சதும் அமைதியா போயிடுவாங்களேன்னு நினைச்சியாடா? இடிச்சது இல்லாம என்ன பண்ணுவேன்னு கேள்வி வேற கேக்குறியா? என்ன பண்ணுவேன்னு காட்டுறேன்டா வா என்றவாறு அவனின் சட்டையை பிடித்து இழுத்து கீழே அழைத்து வந்தாள். தேன்மொழி, என்ன பண்ற, விடு அந்த பொறுக்கிய, அவன் கூட நமக்கு எதுக்கு வம்பு, வா போகலாம் என ஆராதனா தடுக்க முயல, நீ சும்மா இரு ஆரா, இவனை இப்படியே விடக்கூடாது என்றதும், என்னாச்சு பாப்பா, ஏதாவது பிரச்சனையா என்றவாறு தன் தந்தைக்கு தெரிந்த அங்கே வேலை செய்யும் பணியாள் ஒருவன் வந்தான். ஆமாண்ணா என்று இதுவரை நடந்த அனைத்தையும் தேன்மொழி கூற, நீங்க போங்க பாப்பா, நாங்க பாத்துக்கிறோம் என்றார் வந்தவர். சரியண்ணா என்றவாறு அவனை விடுவித்தவள் தான் வாங்கிய உடைகள் அனைத்தையும் பில் போட்டு கடையை விட்டு வெளியேறினர் இருவரும். கடையை விட்டு வெளியே வந்த ஆரா, ஏன் தேன்மொழி இப்படி பண்ண, அவனால ஏதாவது நமக்கு பிரச்சனை வந்தா என்ன பண்ண கேட்க, பிரச்சனைக்கு பயந்துட்டு அவனை இப்ப சும்மா விட்டேன்னு நினைச்சுக்கோயே, அவன் திரும்பவும் வேற பொண்ணுங்க கிட்ட இதே மாதிரியே நடந்துக்கிடுவான் என கோபமாக கத்தினாள் தேன்மொழி. இந்த டிரைவர் அண்ணா வேற எங்க போனாங்கன்னு தெரியல, ஃபோன் பண்ணி கேளேன் தேன்மொழி. டிரைவரை அழைக்க கைபேசி எடுக்க, தேன்மொழி இங்க என்ன பண்ற என்று யாரோ தன்னை கூப்பிட திரும்பினாள். அங்கே தன் கல்லூரி தோழி பிரியா தன்னை நோக்கி வருவதை கண்டாள் தேன்மொழி. கையில இருக்கிறத பார்த்தா தெரியலையாடி உனக்கு? ஓ, நீயும் ட்ரெஸ் எடுக்கத்தான் வந்தியா? நானும் அதுக்குத்தான் வந்தேன், இனிமே தான் எடுக்கணும். ம் சரி, ஏதாவது விசேஷமா உங்க வீட்டுல? ஆமா, இவங்க யாரு? ஆராதனாவை பார்த்து தோழி கேட்க, இவ என்னோட எதிரி என சிரித்தவாறு ஆராதனாவை அறிமுகப்படுத்தி வைத்தாள் தேன்மொழி. இவ பேர் பிரியா, என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட் ஆராவிடம் கூறியவள் சிறிது நேரம் மூவரும் பொதுவாக அங்கேயே நின்று பேசினர். என் கூட நீயும் வா தேன்மொழி, நீ தான் நல்லா செலக்ட் பண்ணுவ என இருவரையும் தன்னுடன் அழைத்தாள் பிரியா. வா ஆரா, டிரைவர் வர்றதுக்கு தான் கொஞ்சம் நேரம் இருக்குல்ல, நம்ம இவ கூட போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடலாம். நான் வரல, இப்போதானே போயிட்டு வந்தேன். சாரிப்பா, நீங்க வேணா போயிட்டு வாங்களேன். ஓ அப்படியா, சரி, நீ இங்கேயே நில்லு, நாங்க போயிட்டு வந்துடுறோம் கூறிய தேன்மொழி தோழிகளுடன் விடைபெற்று சென்றாள். இருவரும் கடைக்குள் நுழைய காரின் அருகே சென்று வாங்கிய பொருட்களை காருக்குள் வைத்தாள் ஆராதனா. அதே நேரம் திடீரென்று தன் முன் பைக் வந்து நிற்க பயந்து மருண்டு திரும்பியவள் சக்தி நிற்பதை பார்த்த பிறகே நிம்மதியானாள். என்னாச்சம்மு, ஏன் இப்படி பயப்படுற? ஒன்னும் இல்ல, திடீர்னு வந்து நின்னதால கொஞ்சம் பயந்துட்டேன். இப்போ கால் எப்படி இருக்கு? ஏன் நீ இங்கே நிக்கிற? தேன்மொழியும் நானும் ஷாப்பிங் வந்தோம். சரி, அவ எங்க போனா? அவ ஃப்ரெண்டு வந்தாங்களா, அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் ஷாப்பிங் போயிருக்காங்க. ஏன் நீ போகலையா? இல்லை. சரி, சாப்பிட்டியா? இல்லை, இனிமே தான். வா, பக்கத்தில் ஹோட்டல் இருக்கு, போகலாம். இல்லையே, தேன்மொழி வரட்டுமே, அவகிட்ட நான் சொல்லிக்கிறேன். இல்லை, எனக்கு பசிக்கல. பசிக்கலையா? இல்லை இந்த சக்தி கூட வர விருப்பம் இல்லையா? அப்படிலாம் இல்லை சக்தி. அப்போ வா, ஐஸ்கிரீமாவது சாப்பிடலாம். ம் என்றவள் அருகில் இருந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள் நுழைந்தனர் இருவரும். வெயிட்டர் வந்ததும், உனக்கு ஸ்ட்ராபெரி ஸ்வீட் ஓகே தானே என்க. ம் ஓகே என்றாள் ஆராதனா. 2 ஸ்ட்ராபெரி ஸ்வீட் கொண்டு வாங்க. எனக்கு என்ன ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும் ஞாபகம் இருக்கா சக்தி? அவள் கேட்டு முடிக்கும் முன்னே உனக்கு பிடிச்ச எதையும் என்னால் மறக்க முடியாது அம்மு என்றான் சக்திவேல். ஏன் என வேகமாய் ஆராதனா கேட்க, கேட்டதுக்கு பின்னே தான் கேட்டது தவறோ என நினைத்து அவனை காண, தெரியாது அம்மு என்றான். இருவரும் அமைதியாக இருக்க வெயிட்டர் வந்து ஜூஸ் அண்ட் ஐஸ்கிரீம் தர அதனை வாங்கினர் இருவரும். டேபிளில் வைக்க அதே நேரம் ஆராவின் கைபேசி ஓசை எழுப்பவே அதனை எடுக்க நினைத்தாள். அதே நேரம் ஐஸ்கிரீமை வெயிட்டர் அவளிடம் தர முயல ஐஸ்கிரீம் கையில் பட்டு கொட்டியது. சாரி மேடம், சாரி சாரி, தெரியாம கொட்டிட்டேன். நான் தான் கையை குறுக்க கொண்டு வந்துட்டேன், உங்க மேல எந்த தப்பும் இல்லைங்க. ஓகே மேடம் என கூறியவாறு வெயிட்டர் டேபிளை துடைக்க, where is washroom? Waiter left side washroom and right side rest room madam. Thank you. It's okay madam என்றவாறு வெயிட்டர் அவர் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். கையில் மட்டும் சிறிது கொட்டியிருப்பதைக் கண்டவள், நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுறேன் சக்தி கூறியவாறு வாஷ்ரூம் செல்ல எழுந்தாள். சிறிது நேரத்திற்கு முன்னாடி தன்னை இடித்த அந்த ரவுடி மேலும் சில பேருடன் இருப்பதைக் கண்டவள் அப்படியே நிற்க, என்னாச்சு அம்மு, ஏன் அப்படியே நிற்கிற என்றான் சக்திவேல். என் கூட கொஞ்சம் வாஷ்ரூம் வரைக்கும் வரீங்களா? எதுக்கு அம்மு? ப்ளீஸ். அவளது விழிகளில் தெரியும் பயத்தினை கண்டவன் சரி வா என்றதும் இருவரும் வாஷ்ரூம் நோக்கி செல்ல அவனது டேபிளை கடக்கும் போது முறைப்பை கண்டவள் வேகமாய் சென்றாள். கரத்தினை கழுவியவள் டிஷ்யூ பேப்பரை எடுத்து துடைத்தவாறு சக்தியின் முகத்தை பார்க்க அவனும் கோபத்தில் இருப்பது தெரிஞ்சது. போலாம் சக்தி கூறியவாறு முன்னே நடக்க ஆராவின் கரங்களை பிடித்து தடுத்தான். சொல்லு அம்மு, என்ன பிரச்சனை? நீ ஏன் என்கிட்ட எதையும் மறைக்கிற? அவன் ஏன் உன்னை அப்படி முறைச்சு பார்த்தான்? ஒன்னும் இல்ல சக்தி, வாங்க நம்ம போகலாம். இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா என கோபமாக கத்த அவனது கோபத்தைக் கண்டு நடந்த அனைத்தையும் கூறினாள் ஆராதனா. இவ்ளோ நடந்திருக்கு, வந்ததும் ஏன் என்கிட்ட சொல்லலாமு? அவள் அமைதியாக இருக்க, அவனை என்ன பண்றேன் பார் என்று கோபமாக வெளியே செல்ல போனான் சக்திவேல். ப்ளீஸ் சக்தி, எனக்காக வேண்டாமே, எதுக்கு சண்டை? அதான் தேன்மொழியே அவனை அடிச்சிட்டான்ல, ப்ளீஸ் என கெஞ்ச தன்னவளின் விழிகளைக் கண்டு அவளது கெஞ்சலில் உருகியவன் அமைதியானான். ம் சரி, இனிமே ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க, நீங்களா சமாளிக்க பார்க்காதீங்க. சரி வா. ஆராதனாவின் கைகளை பிடித்து ரெஸ்டாரண்டில் இருந்து அழைத்து கொண்டு வெளியே வந்தவன் நேராக தன் கார் இருக்கும் இடத்திற்கு சென்றான். தனது கைபேசியிலிருந்து டிரைவரை அழைத்து சீக்கிரம் வரக்கூறியவன் தேன்மொழியையும் அழைத்து அதையே கூறினான்.
அவர்கள் வரும் வரை எதுவும் பேசாமல் மௌனமாக ஆராதனாவின் அருகில் நிற்க தன் தோழியை கையசைத்து வழியனுப்பி வைத்து இவர்களை நோக்கி வந்தாள் தேன்மொழி. ஹாய் அத்தா, நீ எப்போ வந்த? எதுக்கு என்ன வேகமா வெளியே வர சொன்ன? சக்தி கோபமாக இருப்பதை கண்டவளோ ஆராதனாவை காண அவள் கண்ணசைக்க மெதுவாக அவள் அருகில் வந்தவளிடம், உள்ள நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் தேன்மொழி என்றாள் ஆராதனா. ஓ, அதுக்குத்தான் இந்த கோபமா? இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே, தேன்மொழி உன்கிட்ட தான் என் நம்பர் இருக்குல்ல, நான் எப்போ இங்கேதான் இருப்பேன்னு உனக்கு தெரியும்ல? கோபமாய் சக்தி கேட்க, தெரியுமே அத்தா. எதுக்கு என்கிட்ட சொல்லல நடந்தத? உன்கிட்ட சொல்லி நீ வர்றதுக்குள்ள வேற எதுவும் நடந்துட்டா அதான் நானே முடிச்சிட்டேன். அவனால இப்போ உங்களுக்கு பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவீங்க? அதான் பக்கத்துல எல்லாரும் இருக்காங்களே, நான் வேல்முருகன் பொண்ணு, நான் ஏன் பயப்படணும்? என் அப்பா பொண்ணுங்க எதுக்கும் பயப்படக்கூடாதுன்னு தைரியமா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. பேசுறதெல்லாம் நல்லாதான் இருக்கு, இது ரோடு, அதனால நீ தப்பிச்ச. முதல்ல ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. ம் சரி. நீங்க வரலையா? ஆராதனா கேட்க அவனது பதிலோ, தேன்மொழி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு அப்புறம் வந்துடுறேன் என தேன்மொழியிடம் கூறினான். டிரைவர் அண்ணா, நீங்க வண்டியை எடுத்துட்டு போங்க. சரி தம்பி. எதுக்காத்தான் என்னை அவசரமா அனுப்புற? உனக்கு தேவையில்லைல, முதல்ல நீ வீட்டுக்கு போ. இருவரும் காரில் ஏற கார் கிளம்பும் நேரம் ஆராதனா சக்தியை கண்டாள். அவன் தன்னிடம் ஒரு வார்த்தையாவது பேசுவானா என அவனையே எதிர்பார்த்து வெளிநோக்க அவனோ அமைதியாகவே இருந்தான். கார் விழிகளை விட்டு வரையும் வரை அமைதியாக இருந்தவன் தனது கைபேசியில் யாருக்கோ அழைத்துவிட்டு மறுபடியும் அதே ஹோட்டலுக்குள் நுழைந்தான். காரில் சென்று கொண்டிருக்க ஆராதனா அமைதியை கண்டவள், என்னாச்சாரா? எப்படி சக்தியை தனக்கு தெரிஞ்சது? அங்க எப்படி வந்துச்சு? நான் போனதுக்கு அப்புறம் அப்படி என்னதான் நடந்தது? வேகமாய் கேட்க, அது வந்து நான் தான் சொன்னேன் என நடந்த அனைத்தையும் கூறினாள் ஆராதனா. ஓ, அவன் அங்கேயும் இருந்தானா? என் கையில மட்டும் அடுத்த தடவை மாட்டட்டும், அப்ப இருக்கு அவனுக்கு. விடு தென்மொழி, சக்தியத்தான் இவ்வளோ அவசரமா எதுக்கு நம்மளை அனுப்பி வச்சாருன்னு இப்பதான் புரியுது. எதுக்கு தேன்மொழி? நம்மளை அனுப்பிட்டு திரும்பவும் அந்த ஹோட்டலுக்குள்ளதான் போயிருக்கோம். அது இருக்கட்டும், சரி வா, நம்ம இன்னைக்கு வாங்கினதெல்லாம் பார்க்கலாம் என்றதும் பின்னால் இருந்த பொருட்களை அனைத்தையும் எடுத்து இருவரும் அதை வைத்து தனக்கு பிடித்ததை பற்றி பேசிக்கொண்டே சென்றனர். வீடு வந்ததும் காரினை விட்டு இறங்கிய ஆராதனா தேன்மொழியை வீட்டுக்குள் வருமாறு அழைக்க, இல்ல பரவாயில்ல, நாளைக்கு வரேன், நாளைக்கு கோயிலுக்கு போகணும்னு சொன்னோம்ல, ரெடியா கிளம்பியிரு, ஓகேவா? இப்ப நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்றாள் தேன்மொழி. சரி தேன்மொழி, நாளைக்கு பார்க்கலாம். கூறியவாறு தேன்மொழி செல்ல தன் வீட்டுக்குள் நுழைந்த ஆரா ஹாலில் அமர்ந்து பகவத்கீதையை படித்துக் கொண்டிருந்த பாட்டியின் அருகில் வந்து அமர்ந்தாள். வாமா ஆராதனா, வேலு பாப்பாக்கு மோர் கொண்டு வா.
வாங்கிய பொருட்கள் அனைத்தையும் முன்னிருந்த டேபிளில் வைத்தவள், தாத்தா எங்க பாட்டி? ரூம்ல தூங்குறாருமா, இப்பதான் சாப்பிட்டு போனாரு. சரி பாட்டி. இந்தாங்க பாப்பா மோர் எடுத்துக்கோங்க. எதுக்கு பாப்பா இந்த வெயில்ல போயிட்டு வந்தீங்க? வாங்க நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் பாப்பா உங்களுக்கு. எனக்கு வேண்டாம் வேலு தாத்தா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். இந்தாங்க தாத்தா என்று தான் வாங்கியதிலிருந்து ஒரு கவரை எடுத்து வேலுவிடம் கொடுக்க, எனக்கு எதுக்கு பாப்பா இதெல்லாம் என்றார் வேலையா. வச்சுக்கோங்க, நீங்களும் எனக்கு தாத்தா தானே, வாங்கிக்கோ வேலு, அதான் என் பேத்தி சொல்றால கூறியவாறு தன்னறையிலிருந்து வெளியே வந்தார் வெங்கடாச்சலம். தாத்தா நீங்க தூங்கலையா? இல்லம்மா, உன்னோட பேச்சு சத்தம் கேட்டதும் அதான் வந்துட்டேன். இந்தாங்க தாத்தா பாட்டி என்று அவர்களுக்கும் ஒரு கவரினை எடுத்து கொடுக்க அதனை வாங்கியவர் பிரித்து பார்த்தார். அதில் இருவருக்கும் உடைகளும் கைபேசியும் இருக்க, இது எதுக்குமா வெங்கடாச்சலம் தாத்தா கேட்க, உங்க போன் ஒர்க் ஆகலைல அதான் வாங்கினேன். ப்ளீஸ் தாத்தா, உங்க எல்லாருக்காகவும் நான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். சரிம்மா, ரொம்ப நல்லா இருக்குமா. Thanks தாத்தா பாட்டி. வெங்கடாச்சலம் ஐயா என்று வாசலில் குரல் கேட்க, யார் அது, உள்ளக்க வாங்க என்றார் வெங்கடாச்சலம். நல்லா இருக்கீங்களா ஐயா? நான் தான் சண்முகம், இவன் என் மனைவி சரோஜா. அடடா வாப்பா உட்காரு, நல்லா இருக்கியாப்பா? என்னப்பா ரெண்டு தெரு மாறினதுக்கு அப்புறம் உன்னை பார்க்கவே முடியல. ஐயா நான் இப்போ இங்கே இல்லை, சென்னைக்கு போயிட்டேன் ஐயா, பையன் வீட்டில் இருக்கேன். ஓ அப்படியா, சரிப்பா. சரிங்க ஐயா. அப்புறம் இவ தான் எங்கள் பேத்தி வாசுதேவனோட பொண்ணு. ஓ அப்படியா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களாமா? நல்லா இருக்காங்க அங்கிள். ஐயா என் பொண்ணுக்கு வர வெள்ளிக்கிழமை பூ வைக்க போகிறோம், அதான் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தோம் ஐயா கூறியவாறு வந்தவர்கள் தட்டில் வெத்தலையை வைத்து இவர்களிடம் கொடுத்தனர். பெரியவர்கள் இருவரும் சேர்ந்து அதனை வாங்க, சரிங்கய்யா போயிட்டு வரோம். ஏ வந்து சாப்பிட்டு போப்பா ஒரு வாயி. பரவாயில்லையா, எல்லார் வீட்டுக்கும் சொல்லணும்ல, போயிட்டு வந்துடுறோம். சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என இருவரையும் வழி அனுப்பி வைத்தார் வெங்கடாச்சலம். ஆரா தன்னறைக்குள் நுழைய அவளின் மனமோ சக்தியின் செயலையே நினைத்து கொண்டிருந்தது. நன்றி.